புதுக்கோட்டை மாநகரின் பிரசித்தி பெற்ற சிங்கமுத்து அய்யனார் கோயில் கும்பாபிஷேக நிகழ்வுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா, மேயர் திலகவதி செந்தில் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கும்பாபிஷேக நிகழ்வினை பங்கேற்றனர். புதுக்கோட்டை மாநகரின் பிரசித்தி பெற்ற சிங்கமுத்து அய்யனார் ஆலயம் அடப்பன் வயல் குளக்கரையில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்துவது என அப்பகுதியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் முடிவு செய்தனர். இதன்படி கடந்த மூன்று நாட்களாக யாகசாலை நிகழ்வுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராமேஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் தியாகசாலை வைத்து பூசிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை புனித நீரை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து ஆலயத்தை வலம் வந்தனர். இதையடுத்து ஆலயத்தின் மேற்பகுதியில் அமைக்கப்பட்ட கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக நிகழ்வுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பக்தர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். அனைவருக்கும் ஆலய நிர்வாகம் மற்றும் தனியார் அமைப்பினர் அன்னதானம் வழங்கினர். இதையடுத்து அய்யனார் ஆலய தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடு ஆராதனைகள் நடைபெற்றன.
அடியாரவர்க்கு மிகவே வளர்சங்கம் எங்கும் திகழ நான் மறை நாடியாக பிரமாபுரத்து.